முதல் வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கொடி காய்கறி தான். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், கோவ கொடி தான். ரொம்ப ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியும். இது நம்ம நிறைய காய்கறிகள் பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஈஸியாக ஒரு பிகினராலேயே ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய காய்கறிகள் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில் ஒரு பிகினராலேயே ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு கொடி வகையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவை தான் நம்மளுடைய அன்றாட சமையலில் பொரியலாக இருக்கட்டும், வறுவலாக இருக்கட்டும், கூட்டாக இருக்கட்டும், சைடிஷ்க்கு நம்ம அதிக அளவில் பயன்படுத்துகிற இந்த கோவக்காவை ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலேயே வச்சு வளர்க்குறத பற்றி தான் இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். கோவக்காய் பொறுத்த வரைக்கும் கட்டிங்ஸ்ல இருந்தே நம்ம வளர்த்துக்கலாம். விதை போட்டு வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக காய்க்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால கட்டிங்ஸ்ல மூலியமாக வளர்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல விளைச்சலே கிடைக்கும். ஒரு நல்ல முத்துன கிளையா கட்டிங்ஸ்க்கு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதையே வந்து நீங்கள் எடுத்து நட்டு வச்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு வாரம் 10 நாளே நல்லா தழைஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அது வந்து அடுத்து ஒரு 30-35 நாள்லேயே உங்களுக்கு வந்து பிஞ்சு இறங்க ஆரம்பிச்சிடும். பட் இனிஷியலாக கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். நாள் படர படர கொடி வந்து ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அதுலேருந்து கோவக்காய் ஈல்டு வந்து நமக்கு நல்லாவே கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு கோவக்காய் செடியெல்லாம் வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 நாள் நிறைய கோவக்காவே பறிக்க முடியும். அப்படி இந்த கோவக்காய் செடியை நான் எந்த சைஸ் பாட்டில் எந்த மண்கலவையில் வளர்க்குறேன், நீங்கள் எந்த சைஸ் பாட்டில் எந்த மண்கலவையில் அதுக்கான அட்மாஸ்பியர் எப்படி செட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி அடுத்து பார்க்கலாம். ஸோ நம்ம கோவக்காய் வளர்க்குறதுக்கு ஒரு ட்ரம் சூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து 75 லிட்டர் ட்ரம். கோவக்காய் பொறுத்த வரைக்கும் லைஃப் ஸ்பேன் ஜாஸ்தி, ரொம்ப நாள் இருந்து நமக்கு காய் கொடுக்கக்கூடியது. ஸோ அதை வந்து இந்த மாதிரி ட்ரம்லலாம் வைக்கும்போது நல்ல ஒரு விளைச்சல் இருக்கும், நமக்கு லைஃப் டைமும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். இப்போ நம்ம க்ரோ பேக்ஸ் எல்லாம் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு க்ரோ பேக் வந்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து அதுக்கு மேலேயே வரும் அப்படின்றதால இந்த மாதிரி ட்ரம்மை சூஸ் பண்ணி நான் வச்சுட்டேன். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நான் இது வந்து மூவ் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு கூட ஈஸியாக மூவ் பண்ணிக்க முடியும் என்னால். பட் க்ரோ பேக்கில் வந்து அது வந்து பாசிபிலிட்டிஸ் கிடையாது. கண்டிப்பாக நம்ம மூவ் பண்ணும்போது அந்த கிழியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி இந்த கோவக்காக்கு ஒரு ட்ரம் சூஸ் பண்ணேன். நீங்கள் இந்த சைஸ் ட்ரம்லையுமே வைக்கலாம். பட் இதை விட பெருசாக வச்சிங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்கும். நமக்கான ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு 5 அடிக்கு 10 அடி இந்த ஸ்பேஸ் மட்டும் தான் நமக்கு கோவக்காக நம்ம விட்டுருக்கோம். இதுக்கு மேலே வளர்ந்துச்சு அப்படின்னாலும் நான் ப்ரூன் பண்ணி விட்டுருவேன். இந்த ஸ்பேஸில் நமக்கு கோவக்காய் கிடைச்சாலே போதும். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 நாள் பிஞ்சு வந்து இறங்கிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து தாராளமாக பறிச்சுக்கலாம். மழை பெய்யும் போது மட்டும் கொஞ்சம் குறையும். பட் அதுவுமே உங்களுக்கு கண்டினியூஸாக மழை பெய்ய போகிறது கிடையாது. ஸோ ஸ்டாப் ஆகும்போது மறுபடியும் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும், புதுதல் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அப்படி இதில் பார்க்கும்போதே தெரியும், ஒரு ஒரு கணுல இருந்துமே ஒரு ஒரு கோவக்காய் இறங்கும் பாருங்க. அண்ட் அதுலேயுமே நாங்கள் நிறைய பறிக்காமல் பழுத்துருச்சு. இப்போ பழுத்துச்சுன்னா அது சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அண்ட் நிறையா அணில் குருவி எல்லாமே வந்து இதை வந்து சாப்பிட வரும். அதை பார்த்தும் நம்ம ரசிச்சுக்கலாம். இது மேலெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாகவே கோவக்காய் தான் இது. ஸோ நமக்கான ஸ்பேஸ் இதுதான். கோவக்காய் உங்கள் வீட்டில் மாடியில் வளர்க்குறீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 5 அடிக்கு 10 அடி இடம் பந்தல் போட்டு விடணும். கோவக்காய்க்கு பந்தல் வந்து கண்டிப்பாக அவசியம். பந்தல் இருந்தால் பந்தலில் படர்ந்து அது செட் ஆச்சுன்னா மட்டும்தான் அது காய் இறங்கும். பந்தலில் படராமல் அது செட் ஆகலை அப்படின்னா அந்த அளவுக்கு காய் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது காய்க்கும். பட் எல்லா கணுல இருந்து பிஞ்சு இறங்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி இந்த இடத்துல வந்து நான் செட் பண்ணியிருக்கேன் கரெக்டாக. அண்ட் இங்கே வந்து வெயிலும் கொஞ்சம் நல்லா படும், கோவக்காக்கு வெயிலும் கொஞ்சம் வேணும். ஸோ அப்படி வெயில் போடுற மாதிரி இடத்துல வந்து செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு வெயில் ஒரு 5லேருந்து ஒரு 8 மணி நேரம் வெயில் கண்டிப்பாக வேணும் கோவக்காக்கு. அந்த மாதிரி இடத்துல ஒரு கார்னர்லையா நீங்கள் இப்படி தான் போடணும்னு கிடையாது, ஒரு வெர்டிக்கல்ல ஏதாவது ஒரு செவுத்துல வந்து நீங்கள் ஒரு பந்தல் வலையோ இல்லை சணல் கயிறோ வச்சு கட்டி அந்த மாதிரி கூட நீங்கள் கோவக்காவை படத்தை விடலாம். கண்டிப்பாக ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இந்த மாதிரி இந்த சைஸில் நீங்கள் ஒரு பந்தல் போட்டு செட் பண்ணி ஒரு கோவக்காய் செடி வளர்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நாள் தாராளமாகவே காய் பறித்து நீங்கள் பக்கத்து வீட்டுக்கும் நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விளைச்சல் கொடுக்கும். சீசன் டைம்லலாம் ரொம்ப ஜாஸ்தி, நான் அரை கிலோன்னு சொல்கிறது சீசன் டைம்லலாம் அதுக்கு மேலேயே கூட கிடைக்கும். அண்ட் இதுக்கான மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணோட ரேஷியோ வந்து ஜாஸ்தியாக வேணும். தரையிலலாம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வரும். தரை வச்சு மேலே ஒரு பந்தல் போடணும். பட் நம்ம மாடி தோட்டத்தில் இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 பங்கு மண் எடுத்திருக்கேன், ஒரு பங்கு தேங்காய் நார், ஒரு பங்கு மண்புழு உரம், இல்லை ஒரு பங்கு எரு, அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். ஸோ இது கூட உயிர் உரங்கள், புண்ணாக்கு அந்த மாதிரி கலவையும் நீங்கள் மண்ணு கூட சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஃபெர்டிலைசர்ஸ்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் 15 நாளைக்கு ஒரு வாட்டி, 20 நாளைக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு உரம் வச்சுட்டு வரணும். இந்த மாதிரி பிஞ்சு பிடிக்கும் போது காய் சீக்கிரம் பறக்கணும்னா அந்த 15 நாளுன்றத ஒரு 10 நாளாக ஆக்கிக்கிட்டு அந்த டைமில் நீங்கள் உரம் கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு காய் வந்து சீக்கிரம் பறுக்கிறதுக்கும் இன்னும் கொஞ்சம் நிறைய காய் பிடிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணணும். அண்ட் இதுலேயே இன்னொன்று என்னென்னா, பழுக்க விட்டீங்க அப்படின்னா காயோடைய அளவு வந்து குறையும். அதனால் காய் நல்லா விளையும் போதே பறிச்சிடணும். இந்த மாதிரி பழுக்க நிறையா விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த அந்த ஸ்டெம் வரும் இல்லையா, அந்த ஸ்டெம் இப்போது இதில் வருது அப்படின்னா இந்த ஸ்டெம்மில் நம்ம விட்டுட்டோம். ஸோ இதில் வர நுனி கிளை வந்து கருக ஆரம்பிக்கும். ஸோ அதில் வந்து பிஞ்சு வைக்காது. அதனால் கோவக்காய் பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு பழுக்க விடாமல் ஓரளவுக்கு நமக்கு சமையலுக்கு வர ஸ்டேஜ்ல இருந்து பறிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதுல இருந்து அடுத்தடுத்த பிரான்ச்சஸ் வந்து சூப்பராக வந்து நல்லா ஈல்டு கொடுக்க ஆரம்பிக்கும். அண்ட் அப்பப்போ உடச்சும் விடணும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு விட மேலே போகும்போது அதை கட் பண்ணி விட்டோம் அப்படின்னாலும் புது பிரான்ச்சஸ் வந்து நிறையா வரும். அண்ட் நம்ம இந்த கோவக்காய் செடியை வச்சு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுது. 2 வருஷத்துல இந்த கிளை பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு முத்தி ஒரு திரட்சியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம இதில் ஃபுல்லாக பறிச்சுட்டு சுத்தமாக ஈல்டு இல்லை, நம்ம என்னதான் உரம் கொடுத்தாலுமே காய் வைக்கல அப்படின்னா கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டுருவோம். மறுபடியும் இந்த முத்தின கிளையை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதுலேருந்து உடனே துளிர் வர ஆரம்பிச்சுட்டு ஒரு நல்ல விளைச்சல் கொடுக்கும். என்னன்னா கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அதுக்கான உரம் ஃபாலோ பண்ணிட்டு வளர்ச்சி ஊக்கி பஞ்சகாவியமாக இருக்கட்டும், மீனமிலமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் ஆர்கானிக்காக ஃபாலோ பண்ணும்போது உடனே அதுலேருந்து துளிர்கள் எல்லாமே வந்து ஒரு நல்ல பிஞ்சு வந்து நீங்கள் அதுலேருந்து எதிர்பார்க்கலாம். கோவக்காவை நீங்கள் இந்த மாதிரி சமையலுக்கோ இல்லை இந்த மாதிரி பழுக்க விடணும் அவசியம் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் விளைஞ்சிருச்சு, கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும்போது பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டோம் அப்படின்னாலே வெள்ளரிக்காய் பிஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். இதுலேயுமே நிறையா ரகங்கள் இருக்குது. இது குட்டை கோவக்காய் வரும், இதை விட கொஞ்சம் பெருசாக வரும், இன்னும் கொஞ்சம் நீளமாக வெள்ளரிக்காய் மாதிரியான ஒரு ரகமும் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிஞ்சாக பறித்து சாப்பிட்டோம்னா அதோடைய சத்துக்கள் எல்லாமே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அண்ட் சமையலுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது இப்போ நம்ம கிட்ட இருக்கிற கோவக்காய் ரகத்தில் இதுதான் விளைஞ்ச சைஸ். இதுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் பருக்காது, இந்த சைஸ் தான் வரும்.
இதுவே இதுக்கப்புறம் விட்டோம் அப்படின்னா பழுக்க ஆரம்பிச்சிடும். இது ஓரளவுக்கு நல்லா விளைஞ்சிருச்சு. இப்போ சமையலுக்கு நாளைக்கு நாளான்னைக்கு வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க. அண்ட் ரொம்ப சிம்பிளாக வளர்க்கக்கூடிய காய்கறி. கண்டிப்பாக நீங்களும் வளர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வாரத்துக்கு 2 நாளைக்கு 3 நாளைக்கு இதுலேருந்தே உங்கள் சைட் டிஷ்க்கு எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கோவக்காய் செடியை வளர்த்து எப்படி அறுவடை எடுக்கிறது அப்படின்றத பற்றி தெளிவாக சொல்லியிருப்பேன். உங்களுக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் அடுத்த மாடி தோட்டத்தில் இன்னொரு செடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.